வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. இப்போ கலைஞர் நினைவிடம் மெரினா பீச்சில் கட்டினது, அதில் ரஜினிகாந்த் கலந்து கொண்டது, அது தொடர்பான படங்கள் வந்து இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அதில் ரஜினிகாந்த் வந்து கலைஞர் நினைவிடத்தை பார்த்துட்டு இது தாஜ்மஹால் மாதிரி அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. பொதுவாக ஒரு இடத்துக்கு வந்து சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டாங்கன்னா ஒரு செலிபிரிட்டிங்கிற முறையில் ரஜினிகாந்த் வர்றது, பாராட்டுறது, அவர்களுடன் தனக்கு இருக்கக்கூடிய நினைவுகளை பகிர்வதுங்கிறது இயல்பு. ரஜினிகாந்தாக இருந்தாலும் கமலஹாசனாக இருந்தாலும் வேறு எந்த நடிகராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவாங்க. அந்த விதத்தில் ரஜினிகாந்த் எப்போதுமே தன்னை அழைத்தவர்களை சிறப்பு செய்யும் விதமாக பேசுவது, பாராட்டுவதுங்கிறது ரொம்ப இயல்பாக நடக்கிற விஷயம்தான். இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி பக்கத்தில் ரஜினிகாந்த் உட்காந்துருக்காரு, கருப்பு சட்டை போட்டு வந்திருக்காரு Rajini அப்படிங்கிறத பலர் வந்து சிலர் பாராட்டுறாங்க, சிலர் அதை விமர்சனமாகவும், சிலர் இல்லைங்க அது சும்மா ஆசிரியர் வீரமணிங்கனால அவர் கருப்பு சட்டை போட்டிருக்காரு, இல்லை கலைஞர் நினைவிடங்கனால போட்டிருக்காரு, திமுகனா அவர் அப்படி மாறிக்குவார் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வைக்கிறாங்க. ஆனால் இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது, திராவிட இயக்கத்துக்கும் தமிழ் சினிமாவுக்கும் தொன்று தொட்டு ஒரு தொடர்பு இருக்குது. அதே போல் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த கருப்பு சட்டை போட்டிருப்பதை நம்ம ஒன்றும் பெரிய ஒரு அதிசயமாகவும் புதிய விஷயமாகவும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா திராவிட இயக்க கட்சிங்கிறதே சினிமாவுடன் ரொம்ப நெருக்கமான ஒரு தொடர்புடையது. வேற ஒன்றும் இல்லை, ஜெமினி கணேசன் அவர்கள் வந்து பெரியாரை சந்தித்த மாதிரி ஒரு படம் இருக்குது. அதில் பெரியார் காலில் ஜெமினி கணேசன் விழ போகிறாரு, பெரியாரை தடுத்து நிறுத்துறார். அந்த புகைப்படம் வந்து ரொம்ப ஃபேமஸான படம். ஜெயலலிதா அவர்களை அழைத்து தந்தை பெரியார் பாராட்டியிருக்கார். பலருக்கும் அது தெரியாது. எதுக்குன்னா அந்த சூரியகாந்தி திரைப்படத்தில் பெண்கள் வேலைக்கு போகிற மாதிரி காட்சி அமைத்ததுனால ஜெயலலிதாவை வந்து பாராட்டியிருக்கார். அந்த படத்தில் நடித்த ஜெயலலிதா ஒரு பார்ப்பனர், படத்தின் தயாரிப்பாளர் முக்தா சீனிவாசன் பார்ப்பனர், எல்லாம் பெரியாருக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை, இருந்தாலும் பாராட்டினார். இத்தனைக்கும் பெரியார் தான் வாழ்நாள் முழுவதும் கடைசி வரையிலும் அவர் சினிமாங்கிற அமைப்பை ஏற்றுக்கொண்டதில்லை. ஏன்னா அவரை திருப்திப்படுத்தும் விதமான சினிமா வரலை. முழுக்க முழுக்க மூட நம்பிக்கை, பெண்ணடிமைத்தனம், ஆபாசம், கவர்ச்சி, பக்தின்னு அவர் ஏற்றுக்கொள்ளாத விஷயங்களையா இந்த சினிமா மக்களிடம் பரப்புது அப்படிங்கிற மாதிரி பெரியாருக்கு ஒரு மனக்குறை இருந்தது. ஆனால் அப்படி இருந்தாலும் தான் விரும்பாத, தான் ஏற்றுக்கொள்ளாத இந்த சினிமாவில் கூட ஏதோ சின்ன சின்ன முற்போக்கு கருத்துக்கள் இருந்தால் கூட அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் முக்தா சீனிவாசா இருந்தாலும் பாராட்டியிருக்காங்க. ஜெமினி கணேசன் போன்றவர்கள் பெரியார் மீது பெரிய மரியாதை கொண்டு அவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்திருக்காங்கங்கிற இந்த வரலாறு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா திராவிடர் கழகத்துக்கும் சினிமாவுக்கும் அப்பாற்பட்டது. பார்ப்பன நடிகர்கள் திராவிட கழகத்துக்கு வரமாட்டாங்க, இல்லை ரஜினிகாந்த் போன்ற நடிகர்கள் திராவிட கழகத்துக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறலாம் ரொம்ப ஒரு தட்டையான பார்வை தான். ரஜினிகாந்த் சங் பரிவாருடைய நபர், வலதுசாரி நபர், அவர் திராவிட கழகத்துக்கு எதிரானவருங்கிறது ஒரு பொதுவான பார்வையாக இருக்குது. இந்த இடத்தில் நான் சில வரலாற்று சம்பவங்களை நம்ம சொல்லணும். பாபா திரைப்படத்தில் ராஜா நாத்திக பெரியார் ஆத்திக ராஜாஜி ஆனது என்ன அப்படின்னு வாலி பாட்டு எழுதியிருப்பார். இது வந்து திராவிட கழகத்தினர் வந்து ரொம்ப ஆட்சேபனை தெரிவித்தாங்க. அது எப்படிங்க, ஏதோ பெரியார் வந்து ராஜாஜியாக மாறுவது தான் கொள்கைக்கான வெற்றின்னு. கடைசி வரையும் பெரியார் ராஜாஜியாலாம் மாறலை. பெரியார் தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார். அதனால் இஷ்டத்துக்கு வந்து பெரியார் ராஜாஜியாக மாறிட்டார் இந்த வரிகள்லாம் தப்பு அப்படின்னு சொன்ன உடனே ரஜினிகாந்த் உடனடியாக ஃபோன் பண்ணி அந்த பாடல் வரிகள் படத்தில் வராது, நான் மியூட் பண்ணிடுறேன், ஆனால் ஆடியோவில் வெளியாயிருச்சு, கேசட்டில் மட்டும் அது வரட்டும், படத்தில் வராமல் நான் பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு அன்றைய திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணியிடமே அவர் பேசியிருக்கிறார். இந்த மாதிரி நடந்து போச்சு, இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறேன் சார், பார்த்துக்கோங்க அப்படின்னு. உடனே ரொம்ப நன்றி சொல்லி அவருக்கு பெரியார் புத்தகங்களை வந்து ரஜினிகாந்த் வீட்டுக்கு ஆசிரியர் வீரமணி அனுப்பினார் என்பது வரலாறு. இது என்ன 2002, ஆமாம், பாபா படம் வந்த சமயத்தில் இந்த சம்பவம் நடந்தது. அப்போ ரஜினிகாந்த் எப்போதுமே அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அது திராவிட இயக்கமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அரசியல் தலைவர்களை வந்து பகைத்து கொள்ளணும், அவர்களுக்கு வீம்பு, அவங்களை சீண்டி விடணும், தூண்டி விடணுங்கிற மாதிரி டயலாக் பேசுவாரோ செயல்படுவாரோ அல்ல. அவர் சில விஷயங்கள் சினிமாவில் வந்தால் கூட அதற்கு எதிர்ப்பு வருது, கண்டனம் வருதுன்னா தொடர்புடையவரோ பேசி அதை தீர்த்து வச்சுக்குவார். ஆகவே திராவிடர் கழகத்துக்கும் ரஜினிக்கும் இடையிலேயே ஏற்கனவே ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன டிஸ்பியூட் வந்தபோது அதை உடனடியாக தீர்க்கணும், திராவிடர் கழகத்துக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லை என்று நிரூபித்து காண்பித்தவர் தான் ரஜினிகாந்த். அது மட்டும் இல்லை, பெரியாரை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்டபோது அவர் கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னாலும் அவரையும் ஒரு ஆன்மீக துறவியாக தான் பார்க்குறேங்கிற மாதிரி அவர் ஒரு 30-35 ஆண்டுகளுக்கு முன்பே பேட்டி கொடுத்துருக்கார். அந்த வீடியோ வடிவில் கூட இருக்குது. பெரியார் குறித்து அதுதான் கருத்து. பெரியாரை அவர் எதிர் விமர்சனமாக பார்க்கல. நல்லா பாருங்கள், அவருக்கு இந்துத்துவ சார்புடைய நபர்கள் அவரை பயன்படுத்தி கொள்ளலாம், ஸ்கிரிப்ட் எழுதி தரலாம், அது பயன் எல்லாம் சரிதான், அவர் கடவுள் நம்பிக்கை இருக்குது, எல்லாம் ஓகே தான். ஆனால் இந்துத்துவ சிந்தனை என்ற முஸ்லீம் வெறுப்போ பெரியார் எதிர்ப்போ ரஜினியிடம் ஒருபோதும் கிடையாது. பெரியாரை எதிரியாக பார்ப்பதும் முஸ்லீம்களை எதிரியாக பார்ப்பதும் அவரிடம் அந்த கான்செப்ட் வந்து எப்போதுமே கிடையாது. ஆனால் கருப்பு சட்டை போட்டு ரஜினிகாந்த் உட்கார்ந்துருக்காரு ஆசிரியர் வீரமணி பக்கத்துலங்கிறது எனக்கு இதில் வந்து புதிய செய்தியோ இதில் ஏதோ ஒரு சந்தர்ப்பவாதம் என்றோ இதை விமர்சிப்பதிலேயோ எனக்கு ஏதோ புதிய விஷயம் இல்லை. ரஜினிகாந்த் கருப்பு சட்டை போட்டாலும் அவர் கடவுள் நம்பிக்கையாளர் தான். அவர் பாபா ராகவேந்திராங்கிற மாதிரியான நம்பிக்கை உடையவர் தான். அவர் உடனே மாற போகிறது கிடையாது. ஆனால் சித்தரிப்பது போல் அவர் ஒரு திராவிட எதிர்ப்பாளரோ, ஆசிரியர் வீரமணி எதிர்ப்பாளரோ, திராவிடர் கழக எதிர்ப்பாளரோ, பெரியார் எதிர்ப்பாளரோ அல்ல. அவங்க ஒரு மகான், அவங்களாம் ஏதோ கருத்து தத்துவ ரீதியாக பேசுகிறாங்க, பெரிய பெரிய விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்ட்டு போயிடுவார். அவ்வளோதான். அதுக்குள்ளே அந்த பஞ்சாயத்துக்குள்ளே அவர் வரமாட்டார். ஸோ ரஜினிகாந்த் கருப்பு சட்டை போட்டு கலைஞர் நினைவிடத்தில் பேசினார் அப்படிங்கிறதுல நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அரசியல், திராவிட இயக்கத்துக்கும் சினிமாவுக்கும் உள்ள தொடர்பு, சினிமாவுக்கும் பெரியாருக்கும் உள்ள தொடர்பு, ரஜினிகாந்த் திராவிட இயக்கத்துக்கும் உள்ள தொடர்பு, கடந்த காலங்களில் என்னென்ன நடந்தது, இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த இடத்தில் நான் சொல்ல விரும்புவது, குறத்தி மகன் ஒரு திரைப்படம் வந்தது. KR Vijaya அவர்கள் நடித்த திரைப்படம். ஜெமினி கணேசன் அவர்கள் தான் படத்தில் கதாநாயகன். அதில் கமலஹாசன் கூட அந்த ஹீரோவுக்கு தம்பியாக வருவார். அப்போ அதில் வந்து குறவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையன் படிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறான். ஏன்னா அந்த கூட்டமே நம்மளாம் எதுக்கு படிக்கணும், நம்ம குலத்தொழில் படிப்பது அல்லவே அப்படிங்கிற அந்த மனநிலையில் இருக்கிறாங்க. சமூகமும் ஒரு குறவர் சமுதாய பையன் படிக்கிறதை ஏற்றுக்கொள்ளலை. இதையெல்லாம் மீறி ஒரு குறவர் சமுதாய பையனை வேற ஒருத்தவங்க வீட்டில் கொடுத்து வளர்த்து அந்த பையன் மிகச்சிறந்த கல்விமானாக வரான். பிறப்பின் அடிப்படையில் ஒருவனுக்கு கல்வியோ தகுதியோ திறமையோ கிடையாது. அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சா யார் வேணாலும் இந்த சமுதாயத்தில் பெரிய இடத்துக்கு வரலாம். உண்மையான உழைப்பும் நேர்மையும் அர்ப்பணிப்பும் இருந்தால் இந்த ஜாதிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறத உடைத்து சொன்ன ஒரு புரட்சிகரமான திரைப்படம் கலைஞர் ஆட்சியில் தான் வந்திருக்கு. 71, 72 KS கோபாலகிருஷ்ணனுங்கிற மிகப்பெரிய ஒரு புரட்சிகர, அவர் எப்போவுமே சாதி மறுப்பு சிந்தனை கொண்ட திரைப்படங்களை எடுக்கக்கூடியவர், காங்கிரஸ்காரர் அவர். அவர் எடுத்த திரைப்படம், அந்த திரைப்படத்துக்கு அவார்டெல்லாம் கிடச்சிச்சுன்னு நினைக்கிறேன். அது மிகப்பெரிய அளவில் சமூக நீதி அளவில் பேசப்பட்ட ஒரு திரைப்படம் குறத்தி மகன். இந்த குறத்தி மகனுக்கும் இந்த கலைஞர் நினைவிடத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இந்த படம் வந்த உடனே குறவர் சமுதாய மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாகி, ஐயா தேட்டரில் சினிமாவில் எங்களையெல்லாம் ஏதோ சும்மா ஆடி பாடி காமிப்பாங்க, ஒரு சீனுக்கு கிண்டலாக காமிப்பாங்க, இப்படி தான் நாங்கள் பார்த்துருக்கோம் திரைப்படங்களில் எங்களை. ஆனால் எங்களை மையமாக வச்சு எங்களுடைய கல்வியை எங்களுடைய வளர்ச்சியை மையமாக வச்சு இப்படி ஒரு சீர்திருத்த படத்தை எடுத்துட்டீங்களா ஐயான்னு அந்த இயக்குனரை போய் கண்ணீர் மல்க நன்றி சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லாமல், ஐயா அப்படியே நாங்கள் படிக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியுமாங்கய்யா, நாங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்றோம் ஐயா, இந்த குறத்தி மகன் திரைப்படத்தை பார்த்ததுக்கு பிறகு எங்களுக்கு படிக்கணுங்கிற ஆசை வந்திருக்கியா, எங்களை படிக்க வைங்கய்யா, அதுக்கு உதவி செய்யுங்கன்னு அந்த கோபாலகிருஷ்ணர் அந்த இயக்குனர்கிட்ட கேட்டிருக்காரு. அப்போ அந்த இயக்குனர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் நேராக கோபாலபுரம் போங்க, முதலமைச்சர் கலைஞர்கிட்ட சொல்லுங்கள், அவர் சமூக நீதியில் நாட்டம் கொண்டவர், அவங்க கட்சி கொள்கைப்படி உங்களை மாதிரி மக்களுக்கு உதவி செய்வதுங்கிறது திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையும் கூட, அதனால் உங்களை முன்னேற்றி விடணும் அப்படின்னு கண்டிப்பாக அவர் நினைப்பார், அவரிடம் கேளுங்க, அவர் தான் ஏற்பாடு பண்ணுவார் என்று சொன்னவுடன் அவங்க போயிருக்காங்க. அப்புறம் சொல்லியிருக்காங்க, கோபாலகிருஷ்ணன் சொன்னதாக சொல்லாதீங்க, ஏன்னா காங்கிரஸ் திமுக முதல்ல நீங்களாம் போய் கேட்குற மாதிரி கேளுங்கன்னு இருக்காங்க. அப்போ போய் அந்த மக்கள் முறையிட்ட போது முதலமைச்சராக இருந்த கலைஞர் அரசு பணத்தில் அரசு செலவில் சைதாப்பேட்டையில் திருவள்ளூர் குருகுல அமைப்புன்னு ஒன்று உருவாக்கி அதில் இந்த வாகிரி மக்கள், நரிக்குறவர் சமுதாய மக்கள், அதே மாதிரி அந்த நாடோடி பழங்குடிகளாக இருக்கிற பல்வேறு சமூகங்களை அந்த எளிய மக்கள் படிப்பதற்கான ஒரு வழிவகை செய்யும் விதமாக சைதாப்பேட்டையில் திருவள்ளூர் குருகுல பள்ளின்னு ஒன்று ஆரம்பித்து நடத்தியிருக்கிறார். இதன் மூலமாக பல குறவர் சமுதாய மக்கள், இந்த மாதிரி வாகிரி மக்கள், குருவிக்கார சமுதாயத்தை சேர்ந்த மக்கள்னு பலர் படிக்க, நாடோடி பழங்குடிகள் படிப்பதற்கான ஏற்பாடை செய்தவர் 1972 முதலமைச்சராக இருந்த கலைஞர். இந்த கலைஞர் நினைவிடம் திறக்கும் போது ரஜினிகாந்தையும் ஒரு சினிமாவையும் இணைச்சு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ரஜினிகாந்த் சமூக நீதி, திராவிட கழகம், ஆசிரியர் வீரமணி, Rajini சங் பரிவாராச்சே, அவர் எப்படி திராவிட கழகத்தோட சேருவார், சினிமாவுக்கும் திராவிடத்துக்கும் தொடர்பு இருக்கா, இந்த மாதிரிலாம் நிறைய வருதுல்ல. இந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, திராவிட இயக்கத்திற்கும் சினிமாவுக்கும் தொடர்பு உண்டு, பெரியாருக்கும் cinema நடிகர்களுக்கும் தொடர்புண்டு, பெரியாருக்கும் பார்ப்பன நடிகர்களுக்குமே தொடர்பு உண்டு. பார்ப்பன நடிகர்கள் பெரியாரை ரொம்ப மரியாதையாக நடத்தியிருக்கிறாங்க. அவர்கள் மீதும் பெரியார் ரொம்ப அன்போடு பாசத்தோடு இருந்திருக்கார். தேவைப்பட்டால் பார்ப்பன நடிகர்களை கூப்பிட்டு அழைத்து பாராட்டியிருக்கிறார்.
ஸோ இந்த சூழ்நிலையில்தான் கருப்பு சட்டை அணிந்து ரஜினிகாந்த் ஆசிரியர் வீரமணி பக்கத்தில் உட்கார்ந்தது வந்து ஒரு விமர்சனமாகவோ அல்லது ஒரு பேசுபொருளாகவோ இருப்பதை உடைக்க வேண்டிய கடமை ஒரு சினிமா அரசியல் பார்வையாளனாக எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ரஜினிகாந்த் கருப்பு சட்டை அணிவது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவர் கருப்பு சட்டை அணிவதை ஏதோ அவர் கொள்கைக்கு விரோதமானது, அவர் கருப்பு சட்டையும் இந்த தத்துவத்துக்கும் முழுக்க எதிரானவர்னு சொல்வதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏதோ ஆசிரியர் வீரமணி பக்கம் அவர் உட்கார்ந்துருக்கிறது ஒன்றும் புதிது அல்ல. ஆசிரியர் வீரமணியுடன் ஏற்கனவே அவர் உரையாடி இருக்கிறார், நல்ல விதமாகவே உரையாடி இருக்கிறார். ஆசிரியர் வீரமணி சொல்லி அவர் கேட்டிருக்கிறார் ஒரு விஷயத்தை. ஸோ அவர் வந்து எதிர்த்தளத்தில் திராவிடர் கழகத்தையும் ஆசிரியர் வீரமணியையும் தந்தை பெரியாரையும் ஒருபோதும் வைத்ததில்லை, கலைஞரை ஒருபோதும் வைத்ததில்லை. கலைஞர் மீது அவர் நட்பு பாராட்டியிருக்கார். அரசியல் ரீதியாக மாறி மாறி சில விஷயங்கள் பேசியிருந்தாலும் தனிப்பட்ட முறையில் கலைஞர் மீதும் அவர் நெருக்கமாக இருந்தவர் தான். ஸோ அவர் கலைஞர் நினைவிடத்தில் ரஜினிகாந்த் கருப்பு சட்டை அணிந்து வந்ததும் ஆசிரியர் வீரமணியோடு உட்கார்ந்து பேசி கொண்டிருந்ததும் ரொம்ப இயல்பாகவும் சராசரியான சாதாரண நிகழ்வாகவும் பார்க்குறேனே ஒழிய ரஜினிகாந்த் இயல்புக்கு அது மாறுபட்ட விஷயமாகவும் ஆசிரியர் வீரமணியனுடைய கொள்கைக்கு அது மாறுபட்ட கொள்கையாகவும் நான் பார்க்கல. அதற்கு தான் வரலாற்றில் நடந்த பெரியாரிடமிருந்து எடுத்து கலைஞரிடமிருந்து எடுத்து குறத்தி மகன் சம்பவத்திலிருந்து பல்வேறு சம்பவங்களை உணர்த்தி சினிமாவும் இந்த திராவிட இயக்கம் ஒன்றிணைந்த புள்ளிகளை எடுத்து சொல்லியிருக்கிறேன். இந்த கலைஞர் நினைவிட திறப்பு விழாவில் நாம் ரஜினிகாந்த் கருப்பு சட்டை அணிந்ததை பேசுகிறோம். அதைவிட முக்கியமாக குறத்தி மகன் படத்தின் மூலமாக சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றமும் அதை அரசியல் ரீதியாக சாத்தியப்படுத்திய கலைஞனுடைய செயல்பாடுகளையும் இந்த இடத்தில் நினைவு கூறணும். சினிமா, சமூகம், அரசியல் மூன்றும் ஒரு நேர்மறையான புள்ளியில் இணையும் போது அது எளியவர்களுக்கு பாதுகாப்பான சரியான அரசியலை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதே கடந்த கால வரலாறாக இருக்கிறது. இதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை ஒரு சினிமா ஊடகவியலாளனாகவும் அரசியல் பார்வையாளனாகவும் எனக்கு இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி பல்வேறு சினிமா தொடர்பான செய்திகள், பரிணாமங்கள், கருத்துக்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம ஜீவா சினிமாவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.